வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் அருணை பெருமான் திருடைய சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வாதம் தலைவலி என துவங்கும் பொது திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனி பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்குவோம். முருகாசரணம். பழனியாண்டவனுக்கு அரோகரா. முருகாசரணம். தானந் தனதன தானந் தனதன தானந் தனதன தனதான. வாதம் தலைவலி சூலம் பெருவயிர் ஆகும் பிணி இவை அணுகாதே. மாயம் பொதி தரு காயம் தனின்மிசை வாழும் கருவழி மறுவாதே. ஓதம் பெருகடல் மோதும் திரை அது போலும் பிறவியில் உழலாதே. ஓதும் பல அடியாரும் கதி பெற யான் உன் கழல் இணை பெறுவேனோ. ஓதும் பல அடியாரும் கதி பெற யான் உன் கழல் இணை பெறுவேனோ. முருகா கீதம் புகழ் இசை நாதம் கனிவோடு வேதம் கிளர்த்தர மொழிவார்த்தம். கேடின் பெருவலி மாளும் படி அவரோடும் கெழுமுதல் உடையோனே. வேதம் தொழு திருமாலும் பிரமனும் மேவும் பதம் உடை விரல் வீரா. வேதம் தொழு திருமாலும் பிரமனும் மேவும் பதம் உடை விரல் வீரா. மேல் வந்தெதிர் பொரு சூரன் பொடிபட வேல் கொண்டமர் செய்த பெருமாளே. கீதம் புகழ் இசை நாதம் கனிவோடு வேதம் கிளர்த்தர மொழிவார்த்தம். கேடின் பெருவலி மாளும் படி அவரோடும் கெழுமுதல் உடையோனே. வேதம் தொழு திருமாலும் பிரமனும் மேவும் பதம் உடை விரல் வீரா. மேல் வந்தெதிர்பொரு சூரன் பொடிபட வேல் கொண்டமர் செய்த பெருமாளே. வாதம் தலைவலி சூலம் பெருவயிறாகும் பிணி இவை அணுகாதே. மாயம் பொதிதரு காயம் தனின்மிசை வாழும் கருவழி மறுவாதே.
ஓதம் பெருகடல் மோதும் திரை அது போலும் பிறவியில் உழலாதே. ஓதும் பல அடியாரும் கதி பெற யான் உன் கழல் இணை பெறுவேனோ. மேல் வந்தெதிர்பொரு சூரன் பொடிபட வேல் கொண்டமர் செய்த பெருமாளே. விரல் வீர வேதம் தொழு திருமாலும் பிரமனும் மேவும் பதம் உடை விரல் வீரா. வாதம் தலைவலி சூலம் பெருவயிறாகும் பிணி இவை அணுகாதே. ஓதும் பல அடியாரும் கதி பெற யான் உன் கழல் இணை பெறுவேனோ. விரல் வீரா வேல் பெருமாளே யான் உன் கழல் இணை பெறுவேனோ. ஓதும் பல அடியாரும் கதி பெற யான் உன் கழல் இணை பெறுவேனோ. முருகா யான் உன் கழல் இணை பெறுவேனோ. முருகா, ஓதம் பெருகடல் மோதும் திரை அதுபோலும் பிறவியில் உழலாதே. ஓதும் பல அடியாரும் கதி பெற யான் உன் கழலினை பெறுவேனோ. முருகா, கீதம் புகழிசைநாதம் கனிவோடு வேதம் கிளதர மொழிவார்தம் கேடின் பெருவலி மாளும்படி அவரோடும் கெடு முதல் உடையோனே. வேதம் தோடு திருமாலும் பிரம்மனும் மேவும் பதமுடை விரல் வீரா. மேல் வந்து எதிர்பொரு சூரன் பொடிபட வேல் கொண்டு அமர் செய்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவடியிலேயே சரணம் சம்சனம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரிவாழ் இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரிவாழ் இறைவா முருகா முருகா.